இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பிரஸ்ட் சென்டர், அப்புறம் சென்னை பிரஸ்ட் சென்டரில் நாங்கள் நடத்தக்கூடிய சரணா ட்ரஸ்ட் அறக்கட்டளை மூலமாக எங்கள் உற்சவ்னு வருஷம் ஒரு தடவை நடத்துவோம். இந்த தடவை எங்கள் உற்சவ்னு பேஷண்ட்ஸ் ட்ரீட்டட் பை அஸ் அவங்களெல்லாம் வந்து அஹ், ஒரு செலிப்ரேஷன் தான். இன்றைக்கி எல்லாம் நல்லா இருக்கும், ரிகவர் ஆகிட்டு நல்லா இருக்கும், அப்புறம் மேலும் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு அது மத் அதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக எல்லாம் வர வச்சு இன்றைக்கி ஒரு செலிப்ரேட்டரி மூடு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இன் that area. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது doctor Sheela Nambiar is an expert in lifestyle medicine. அவங்க வந்து அடுத்து திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்காக அவங்களும், doctor Prakash who's an insurance specialist, அவருக்கு இன்சூரன்ஸ் எப்படி எடுத்துக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அவரோட சஜஷன்ஸ், டாக்டர் வெங்கட் ராமகிருஷ்ணன் அவர் வந்து ரீ plastic and reconstructive surgeons. So இப்போ பிரெஸ்ட் எடுத்துட்டா பிரெஸ்ட்டை திருப்பி எப்படி உருவாக்கி கான்ஃபிடென்ட்டாக ஒரு செல்ஃப் எஸ்டீமோட நம்ம லைஃப்பை நல்ல விதமாக லீட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம volunteers and our team together put together put together this event. இன்றைக்கி வந்து அது இப்போ அது நடந்துட்டுருக்கு. ஸோ அது அதில் வந்து நிறைய பேருக்கு இதில் நிறைய புது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். அப்புறம் அஹ், நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆயிருக்கும். அவங்க போய் நாளைக்கு பத்து பேர்கிட்ட பேசும்போது இதை பற்றி நான் பிரெஸ்ட் கேன்சர் பற்றி, பிரெஸ்ட் கேன்சர் ரிலேட்டட் ப்ரிவென்ஷன் பற்றி, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி அப்படி ஒரு அஹ், ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் அப்படியே வர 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 நமக்கும் நமக்கு மற்ற பெண்களுக்கும் அது வந்து பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுதான் that main intention of today's event. Thank you.
Okay, thank you. Okay, thank you.